ஏதோ நைட்டோ நைட்டாக ஏதோ ஒரு நடிகை கிட்ட வந்து சவால் விட்டுட்டு நான் பாரு வந்து மாமா பாரு வந்து அடுத்து முதலமைச்சர்னா இதுதான் முதலமைச்சர், சாதாரண பதவி கிடையாது. வீக்கெண்ட் அரசியல், வீக்கான அரசியல். பேப்பரை தூக்கி வீசி எறிங்கம்மா, பேசுங்க. விஜய் மக்கள் இயக்கம் சார்பான இந்த கேண்டிடேட்லாம் நீங்கள் ஆதரித்து வாக்களிங்கன்னு சொன்னாரா? அங்கே அரசியல் படுத்தப்பட்ட வந்து கூட்டம் சேரல, நடிகை பார்க்க வந்த கூட்டம் வந்திருக்கு, அவ்வளோதான். ஒரு பக்கம் பெரியார் படத்தை வைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறீங்கல்ல, அப்போ உங்ககிட்ட தெளிவான பார்வை இல்லைன்னு சொல்ல வரேன். பெரியார் படத்தை எடுத்து நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் படத்தை வச்சிருந்தாங்க. இதான் என் கொள்கைன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தாண்டி உங்களுக்கு வேற எதுவுமே இல்லை உங்ககிட்ட. இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சினிமாவுக்கு வேணால் போயிடலாம். தவிர விஜய் குழப்பத்தை, எனக்கு தெரிஞ்சு விஜய் குழப்பத்தில் இருக்காரு. இப்போ திடீர்னு வர வேண்டிய கட்டாயம் என்ன? இப்போ திடீர் அரசியல்வாதியாக தானே இருக்கிறாரு.
டிவிக்கோட முதல் பிரச்சாரம், அது உங்களுடைய கருத்துக்கள், உங்க நீங்க எப்படி பாக்குறீங்க அது?
ஒன்றும் பார்க்கலாமா, அது ஒன்றும் பெருசாக வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். படம் வந்து ஃப்ளாப்.
இல்ல, நம்ம ஃப்ளாப்னு சொன்னாலுமே அவர் நடத்தின அந்த முதல் பிரச்சாரமே வந்து எல்லா கட்சியிலையும் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்கு.
நீங்கள் அப்படி சொல்ல வைக்கிறீங்க, எல்லா மீடியாவும் சேர்ந்து இவங்க பயந்துட்டாங்க, எல்லா கட்சியும் பயந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே தவிர, ஏதாவது நீங்கள் வந்து ஒன்று இவர் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 அரசியல் அலை வீசுச்சுன்னா அது கிடையாது. ஒரு நடிகரை வந்து பார்க்க வந்த கூட்டத்தை தாண்டி வேறு என்ன இருக்காங்க? ஒரு கருத்தியல் சார்ந்த விஷயம் ஏதாவது இருக்கா? கட்சியில் இவர் பேசுனது, இவர் ஒரு பிரச்சாரத்தில் இவர் பேசுனது கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு அந்த பகுதியை வந்து எல்லாரும் சொல்லக்கூடியதான். திருச்சி தான் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க முதல்ல ரெண்டு வரி. அதுக்கப்புறம் இவர் சொன்னது கேட்டால், ஒரு கட்சியில் என்னுடைய இலக்கு இதுதான், நான் இதுக்காக தான் வரேன் அரசியலுக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லவே இல்லை நான் எதுக்காக அரசியலுக்கு வரேன். திடீர்னு எப்படி இந்த அரசியல் வந்து அந்த பார்வை இவருக்கு வந்து அரசியல் வரணுன்ற அந்த எண்ணம் எதுக்கு வந்தது? விஜய் மக்கள் இயக்கம் எஸ்எஸ்சி வச்சார், அதுக்கப்புறம் இவரே கலைச்சார். திரும்ப விஜய் மக்கள் இயக்கம் வந்தபோதும் இவர் கேட்டால் இவர் வந்து அந்த மக்கள் இயக்கத்துக்காக இவர் எங்கேயும் வந்து மக்கள் இயக்கம் சார்பாக எங்கேயும் களமாடவே இல்லை, அரசியல் பேசவும் இல்லை. அதே விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக ஏன் அவங்களுடைய அந்த விஜய் மக்கள் மக்கள் சா இயக்கம் சார்பாக பலரும் கூட வந்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டிட்டாங்க. அப்போ இவர் ஏதாவது ஒரு அறிக்கை, குறைஞ்சபட்சம் அறிக்கை, நீங்கள் களத்துக்கு வர வேண்டாம், ஒரு அறிக்கையை விட்டு அதுக்காக இந்த இது வந்து நம்ம விஜய் மக்கள் இயக்கம் சார்பான இந்த கேண்டிடேட்லாம் நீங்கள் ஆதரித்து வாக்களிங்கன்னு சொன்னாரா? அப்போ சொல்லவே இல்லை. அப்போ அரசியல் வரக்கூடிய திட்டம் எதுவுமே இல்லை. இப்போ திடீர்னு வர வேண்டிய கட்டாயம் என்ன? இப்போ திடீர் அரசியல்வாதியாக தானே இருக்கிறாரு. ஸோ திடீர் அரசியல்வாதிகள் கேட்டால் சரி, இது வந்து தனித்து போட்டியா? அதுவும் தெரியாது. மாற்று அரசியல் கொடுக்க வராரா? அதுவும் கிடையாது, அதுவும் தெரியாது. திமுக வந்து அரசு எதிரியாக நீங்கள் பார்க்குறீங்க, எதுக்காக பார்க்குறோம்? அப்போ ஊழல் தான் நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ அதிமுக ஊழல் பண்ணியிருக்கா இல்லையா? காங்கிரஸ் ஊழல் பண்ணியிருக்கா இல்லையா?
அப்போது உங்ககிட்ட தெளிவான அரசியல் இல்லாத போது அங்கே அரசியல் படுத்தப்பட்ட கூ வந்து கூட்டம் சேரல, நடிகை பார்க்க வந்த கூட்டம் வந்திருக்கு, அவ்வளோதான். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். நான் இந்த மாற்று ரெண்டு திராவிட கட்சிக்கு நான் மாற்று அரசியல் கொடுத்து கொடுக்க வரேன் சொல்லவே இல்லை. அரசியல் எதிரின்றீங்க, ரைட். அரசியல் எதுக்காக அரசியல் எதிரி? ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. இப்போ அரசியல் எதிரினா எதுக்காக அரசியல் எதிரி? ஊழல்னு சொன்னால் அப்போ அதிமுக ஊழல் பண்ணிச்சா இல்லையான்னு கேள்வி வருது இல்லை. இப்போ கொள்கை எதிரின்னு சொல்கிறீங்க, ரைட். கொள்கை எதிரினா வந்து பாஜக கொள்கை எதிரி, ம் ரைட், கொள்கை எதிரி. அப்போ ஏன் நீங்கள் வந்து மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூஜைலாம் போட்டுட்ருக்கீங்க, பந்தக்கால் போடுறீங்க, பூஜை பண்ண பண்ணுறீங்க, நீங்கள் கொள்கை எதிரி இல்லை. ஒரு பக்கம் பெரியார் படத்தை வைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறீங்கல்ல. அப்போ உங்ககிட்ட தெளிவான பார்வை இல்லைன்னு சொல்ல வரேன் நான். கட்சியில் இருக்கவங்க அவங்கவுங்களுக்கு தனித்தனி எண்ணத்தை செயல்படலாமா? ஆனால் உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? பெரியார் படத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து பந்தக்கால் பூஜையெல்லாம் போட்டுருக்கீங்க, அவன் இவன் புஷியானதை வச்சு சொல்லுங்கள். அப்போ பெரியார் படத்தை எடுத்து நீங்கள் புஷியானந்த படத்தை வச்சுருந்தாங்க. பெரியாரை பின்பற்ற நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பந்தக்கால் பூஜை போடுவீங்க? நீங்கள் இதில் எப்படி குங்கு போட்டு வைப்பீங்க? புரியுதுங்களா? ஸோ தெளிவான பார்வையே இல்லை, அரசியல் பார்வை இல்லை. அப்புறம் நீங்கள் அங்கே ஊருக்கு போருக்கு போயிட்டு இங்கே வந்து திருச்சியில் என்ன பிரச்சனை, ம மணல் கொள்ளை அடிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் மணலில் இங்கே உட்காந்துருக்க அத்தனை பேருமா கேட்குறேன், மணலில் உட்காந்துருக்குமா இல்லையா? மணலில் தானே உட்காந்துருக்கோம். சிமெண்ட்டு தரை தான், இந்த பக்க சுவர்லாம் இருக்குல்ல, மணல் இல்லாமல் கட்ட முடியுமா? சிமெண்ட் இல்லாமல் கட்ட முடியுமா? தரையில் வந்து கிரானைட் போட்டிருக்கு, மலையில் தான் உட்காந்துருக்கணுமா? இந்த இதுக்கு வரலாறு இருக்கா இல்லையா? இந்த கல்லுக்கு ஒரு வரலாறு இருக்கா இல்லையா? இருக்குல்ல, அவ்வளோதானே. அப்போ உங்களுக்கு என்ன பார்வை இருக்குன்னு கேட்குறேன் நான். அது நான் இப்போ நான் கேட்குறேன், இங்கே வந்து இந்த கட்டடத்தை வச்சு எடுத்துப்போம், இது கள்ள மண்ணில் மணலில் கட்டுறதா நல்ல மணலில் கட்டுறதா எப்படி தெரியும் நமக்கு? இப்போ இவர் வந்து ஒரு பத்து பில்டிங் இருக்குமா, பத்து கல்யாண மண்டபம் இருக்குது, பத்து கட்டடங்கள் இருக்குது, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து கிரானைட் இல்லாமல் மணல் இல்லாமல் கட்டிட்டார் அவர். அப்போ வந்து கல்லணையிலேருந்து மணல் வந்து திருட்டு மணல் எடுத்துருக்குறாங்க. திருட்டு மணல் நான் கேட்குறேன், உனக்கு வந்த மணல் திருட்டு மணலா நல்ல மணலா? நல்ல மணலா கள்ள மணலா? உனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள். ஸோ அதனால் தெளிந்த அரசியல் பார்வை இல்லாதனால நடிகனை பார்க்க வந்த கூட்டம் அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்போ இந்த கூட்டம் எல்லாமே ஓட்டா மாற வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. எப்படி மாறும் நீங்கள் சொல்லுங்கண்ணா. அங்கே பார்த்தீங்கல்ல, என்டிடிவிலேருந்து உங்களை மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டரோட நிலைமை என்னன்னு பார்த்தீங்கல்ல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்காது. இதெல்லாம் இங்கே அங்கே வந்திருந்த கூட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதை தாண்டியவங்க யாருமே கிடையாது.
சொல்ற
வந்திருந்தவங்க எல்லாம் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது வயசுக்குள்ளே உள்ளவங்க தான். அதில் கிட்டத்தட்ட பாதி பேர் நீங்கள் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட வந்ததே வந்து மொத்தமே அங்கே வந்தது வேணா முன்னாடி ஒரு ஐயாயிரம் பேர், பின்னாடி ஒரு ஐயாயிரம் பேர், அப்படியே அந்த கூட்டம் அப்படியே தான் நகருது. தனியாலாம் இருக்கணும். இப்போ எம்ஜிஆர் வந்து ஜீப்பில் வந்து பயணிக்கும் போது ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு வந்து போட்டு வந்து மக்கள் கிலோமீட்டர் கண கணக்கில் மக்கள் நிற்பாங்க. இப்போ சும்மா ஊடகங்கள்லாம் சரி கேட்டால் எம்ஜிஆர் பத்து மணி நேரத்தில் கடந்தார், இவர் பதினேழு மணி நேரம் ஆச்சு கடக்கிறதுக்கு அப்படின்லாம் நீங்கள் பேசுறீங்கல்ல. எம்ஜிஆர் இருந்தபோது மக்கள் தொகை எவ்வளோ? நாலரை கோடி.
அதில் வாக்காளர்கள் எவ்வளோ? ரெண்டரை கோடி இருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி எப்படி? இன்றைக்கி எட்டரை கோடி. வந்த கூட்டம் எல்லாம் அப்படியே வாக்களிச்சிடலாம் சொல்ல முடியாது.
ஆனா விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மத்த கட்சிங்க மாதிரி நான் வந்து இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், நான் களத்துல வந்து நான் பண்றேன். மத்த
அப்போதான் இவருக்கு வந்து திட்டமே இல்லைம்மா. இவர் வந்து யாரோ ஒரு நடிகை கிட்ட வந்து சபதம் போட்டிருக்கிறார், நான் பார் முதலமைச்சர் ஆகி காட்டுறேன்னு சொல்லிட்டு, அவ்வளோதான். உனக்கு எந்த இலக்கும் கிடையாது. கனவு இல்லை. ஒரு முதலமைச்சர் ஆகணும்னா ஒரு கனவு, புரியுதுங்களா? இது வந்து ஏதோ வந்து சிண்டிகேட்டாக உட்காந்து பேசி முடிவு பண்ணுற விஷயம் கிடையாது. முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரீம், அது ஒரு கனவு, அது லட்சியம், அது அது வேட்கை இருக்கணும், லட்சிய வேட்கை இருக்கணும். நீ வந்து வந்துட்டு வந்துட்டு பேசிட்டு பேசிட்டு உள்ளே போய் பூந்து இப்போ இதோட ஒரு வாரம் என்ன பண்ண, இப்போ என்ன கழட்டி ம வந்து மலத்துறாரு. இப்போ இந்த ஒரு வாரம் நான் கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். இந்த ஒரு வாரம் என்ன பண்ண போறாரு? சனிக்கிழமைனா வரீங்க, சனிக்கிழமைனா வரீங்கல்ல. இப்போ இந்த இந்த இப்போ முடிச்சிட்டிங்க, இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய், என்ன என்ன மலத்த போறாரு இந்த ஒரு வாரம்? சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லுங்கள், என்ன செய்யறாரு இந்த ஒரு வாரம் என்ன பண்ண போறாரு?
ஆனா அவர் வர்றதுனால அவருக்கு போக்குவரத்து இடையூறு அதில் நிறைய இருக்குன்றதுனால வீக்கெண்ட் சொல்லியிருக்காங்க சார்.
மா போக்குவரத்து இதே சும்மா சொல்லிட்டு இருக்காதுமா. பத்து முறை வந்து போனால் வந்து அதை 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 இவர் கவலைப்படக்கூடாதுமா, அது அது போலீஸ் பார்த்துப்பாங்க, சரிங்களா? இதை வந்து நீங்கள் கவலைப்படல, நீங்களா ஒரு வந்து ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கு, நான் வந்தால் அப்படியே கூட்டம் வந்துடும். இப்போ இந்த டைம்ஸ் ஆஃபோட இந்த அருண்ராம் வெளியிட்டிருக்காரு பாருங்க, வியூக அமைப்பாளரை ஃபோன் போட்டு வந்து நீங்கள் சாரை வந்து பாருங்கன்னு சொல்லும் போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் இங்கே வந்து பாருங்கள், நீங்கள் இங்கே வந்து பாருங்கன்னு. உடனே அவருக்கு வந்து கோபம் கொந்தளிச்சிச்சு. யாருக்கு? அந்த வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு. எங்கள் தலைவர் அங்கே வந்தோன்னா லட்டி சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கும். எப்படி இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்? எவ்வளோ ஆணவம், எவ்வளோ திமிர். இதெல்லாம் வந்து இதுதான் மெச்சூரிட்டி இல்லாத பக்குவமற்ற பேச்சுன்றது இதுதான். ஆணவத்தோடு அலைஞ்சவங்க பல பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியும். சரி, அவங்களாவது ஆட்சி அமைச்சாங்க, வந்து முதலமைச்சராக இருந்தாங்க, அதெல்லாம் நடந்தது. நான் ஜெயலலிதா தான் சொல்கிறேன், சுற்றி வளைச்சு பேசலாம் முடியாது, நேரடியாக சொல்கிறேன். ஜெயலலிதா விடவா உங்களுக்கு ஆணவம்? அப்படி ஒன்றும் நீங்கள், அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெயலலிதா விட பெரிய பிம்பமும் கிடையாது. நீங்கள் அவங்க வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சிக்கு வந்து பொதுச்செயலர் ஆனாங்க. அவங்க கிராஸ் ரூட்லேருந்து அவங்களுக்கு வந்து செல்வாக்கு இருந்தது. உங்களுக்கு கிராஸ் ரூட்டே இல்லை, என்ன ரூட் இருக்குன்னே தெரியல. முதல்ல நீங்கள் தான் ரூட்டா நோட்டா வேட்டா கேட்டான்னு பேசின்னு இருக்கீங்க. இங்கே ரூட்டே இல்லை உங்களுக்கு. முதல்ல போட்ட ரூட்லேயே நீங்கள் போகல, உண்மைதான். ஆரம்ப தோல்வியே உங்களுக்கு கூட்டணியும் கிடையாது, யாரும் கூட்டணி. இப்போ இருக்கிற அரசியல் அனாதைகள்லாம் நாங்கள் வரோம் நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அங்கே இருக்கிற அனாதைகள் யார்? டிடிவி, ஓபிஎஸ்சி, இவங்களாம் அரசியல் அனாதைகள். இந்த அனாதைகள்லாம் சேர்த்து நீங்களும் அரசியல் அனாதையாக இருக்கீங்க, எல்லாம் சேர்ந்து நீங்கள் ஒன்றா ஒரு அனாதை ஆசிரமத்தை ஒன்றா நடத்தலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
அப்ப அரசியல்னா கூட்டையும் வச்சுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அப்படி நீங்கள் தானே சொன்னீங்க, யார் சொன்னதுங்க? நீங்கள் தானே சொன்னீங்க கூட்டணிக்கு வந்து எங்களோட பய சேர்ந்து பயணிக்கிறவங்களோட நாங்கள் சேர்ந்து பயணிப்போம், நீங்கள் தானே சொன்னீங்க. நீங்கள் சொல்லியிருக்கணும். நான் இந்த இப்போ சீமான் சொல்கிறாருல, நான் தனித்து தான் போட்டின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்கணும். நீங்கள் அப்படி சொல்லலை. ஸோ அதனால் இது வந்து நிற்காதுமா. இது வந்து எப்படின்னா, இது வந்து பலூன் மாதிரி, இங்கே வந்து நீங்கள் வந்து சாலிடாக நிற்கலை, இது பறந்து காற்றுல பறக்கிற மாதிரி இருக்குது. இந்த இந்த தற்கொலைகள்லாம் நீங்கள் ஓட்டாக போடணும்னு சொல்ல முடியாது. கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாதிக்காரன், அந்த காரன், இந்த காரன், நம்ம ஊர்க்காரன், மாமன் மச்சான் அப்படி ஓட்டு போட்டு போயிடுவானுங்க. ஸ்ட்ராங்காக கான்கிரீட் ஆகவே இல்லைன்ற நான். அரசியல் அலை வீசுதா விஜய் சுற்றி? கிடையாது. நடிகனுக்குள்ள அலை தான் வீசுது. அது இவருக்கு மட்டும் இல்லை, யார் போனாலும் வீசும். நாளைக்கு அஜித் போனால் தான் அங்கே வீசும், எல்லாம் ஓடி வந்துடுவான். அஜித் வந்திருக்கிறாரு அவர் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்துடுவான். எல்லாருக்கும் அதுதான். யோகி பாபு வந்தால் கூட கூட்டம் வரும். ஸ்ட்ராங்காக இவங்க கிட்ட இருக்கிற அந்த முடிவு வந்து ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவு இல்லை. நாம் எதுக்கு அரசியல் வரோன்றதை முதல்ல முடிவு பண்ணணும். ஏதோ நைட்டோ நைட்டாக ஏதோ ஒரு நடிகை கிட்ட வந்து சவால் விட்டுட்டு நான் பாரு வந்து மாமா பாரு வந்து அடுத்து முதலமைச்சர்னா இதுதான் முதலமைச்சர், சாதாரண பதவி கிடையாது.
நீங்க நடிகைன்னு யாரை மீன் பண்ண வரீங்க சார்?
யார் வேணால் நீங்கள் எடுத்துங்க, உங்களுக்கு யார் தோணுதோ அவங்க எடுத்துங்க.
இல்ல எங்களுக்கு யாரும் தோணல.
நான் ஏன் சொல்றேன் நல்லா இருக்க அப்படி இழுத்து விடலான்னு பார்க்குறீங்க.
நீங்க யார
நீங்கள் உங்களுக்கு யார் தோணுதோ நீங்கள் எடுத்துங்க.
இல்ல அப்படி இல்ல சார், நீங்க சுத்தி வளைச்சு பேசுறவன்னு
சுற்றி வளைக்கிறதம்மா, நான் நேரடியாக நான் சொல்கிறேனே. ஏதாவது ஒரு நடிகை கிட்ட சவால் விட்டுருப்பாரு, மாமா வந்து வந்து இருபத்தி ஆறு சிஎம் ஆகிறேன்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சுங்க, ஒவ்வொருத்தருடைய அரசியல் வருகையும் வந்து திட்டமிட்டு நடந்திருக்கு. எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வருகை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே ஒரு முப்பது ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் வந்து அண்ணாவுக்கு பிறகு தூக்கி வீசுறாங்க வெளியில். அப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி உருவாக்குறாரு. அன்னைக்கு பெரும்பகுதி வந்து திராவிட இயக்க தலைவர் அவரோட கூட வந்தாங்க. அப்போ கட்சி வந்து கட்சி கட்டமைச்சார். அதுக்கப்புறம் கூட்டணிக்கும் வந்து கட்சிகள் வர தயாராக இருந்தது. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் எடுத்துங்க. விஜயகாந்த்லாம் ரொம்ப அணு அணுவாக திட்டமிட்டு வந்தார். தற்செயலாம் வரவே இல்லை. இவர் வருவார் அவர் வருவாருன்னு சொல்லும்போது கூட ரஜினிகாந்த் வருவாரா இன்னைக்கு வருவாரா நாளைக்கு வருவாருன்னு சொல்லும்போது அவர் தைரியமாக வந்தார். யார் வந்தால் நான் எனக்குன்னு ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு வந்தார். ஏழைகள் முழுக்க முழுக்க வறுமையை ஒழிக்கிறன்ற அந்த கான்செப்டில் தான் அவர் வந்தார். திட்டமிட்டு வந்தாங்கன்னு நான் சொல்ல வரேன். உங்களுக்கு அந்த திட்டமிடலே இல்லையே, திடீர்னு தானே. இப்போ நீங்களே விஜய் மக்கள் இயக்கம் வந்து உங்கள் அப்பா தான் தொடங்கினார். எதுக்காக அவர் மேலே வழக்கு போட்டீங்க? அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை கலைச்சிங்க. அதே அப்பா வந்து இன்றைக்கி வந்து மேடையில் இருக்கிறாரு உங்கள் கட்சியில். அப்போ எதுக்காக நீங்கள் வந்து அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை கலைச்சிங்க? எதுக்காக நீங்கள் வழக்கு போட்டீங்க கோர்ட்டில்?
அவர் என்ன நினைக்கிறாரு நமக்கு தெரியாதுல்ல சார்.
நான் சொல்ல அப்படி இருந்தால் வெளியே வந்துட்டு இருக்கோம்ல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நீங்கள் பேப்பரில் படிக்கும்போது தெரிய வேணாமா? பேப்பரில் நீங்கள் படிக்கும்போதே தெரிஞ்சிருமே உங்களுக்கு திட்டம் என்ன இருக்குன்றது. உங்களுக்கு டார்கெட், உங்களுடைய இலக்கு என்ன? முதலமைச்சர் முதலமைச்சராக ஆகணும்னு நினைக்கிறீங்க. எதுக்காக ஆகணும்? ஏன் ஆக போகிறேன் முதலமைச்சரா? வந்து நான் என்ன பண்ண போகிறேன்? இல்லையே, ஏதாவது சொல்லணும்.
அப்ப பண்ண போறேன்னு சொன்னவங்க எல்லாருமே அதை பண்ணிட்டு தான் இருக்காங்களா?
நான் சொல்றது கேட்டீங்கன்னா நீங்கள் பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. எம்ஜிஆர் வந்து அரசியல் கட்சி தொடங்குறார். ஏழைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து ஏழைகள் ஆட்சினா அது அதிமுக ஆட்சி தான் சொல்லுவாங்க. இப்போ இவரு நான் இப்போ கூட நான் சொல்கிறேன், இந்த இப்போ இனிமேல் சொல்லட்டுமே, நான் எதுக்காக நான் வந்து அரசியல் கட்சி தொடங்கினேன், என்னுடைய இலக்கு என்ன சொல்லணும்ல.
முதல் பிரச்சாரம் தானே சார் முடிஞ்சிருக்கு, இன்னும் பிரச்சாரங்கள் இருக்கு, அதுல சொல்ல வாய்ப்பு இருக்குல்ல.
முதல் பிரச்சாரமா ரெண்டு வருஷம் ஆயிட்டு பாருங்க, ரெண்டு வருஷம் ஆயிட்டு நீங்கள் முதல் பிரச்சாரம் சொல்கிறதே தப்பு. முதல்ல என்னைக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க? சரி, இன்னைக்கு மட்டும் தான் எடுத்துங்களேன். இன்றைக்கும் வந்து முழு நேரம் அரசியல் வரலையே. நீங்கள் பார்ட் டைம் அரசியல் தாண்டி நீங்கள் வீக்கெண்ட் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் வீக்கெண்ட் அரசியல், வீக்கான அரசியல், அதிலே புரிஞ்சிச்சு. நீங்கள் பார்ட் டைம் கமல் பரவாயில்லையே, ஈவினிங்கில் போய் வந்து அரசியல் போடுறாரு. நீங்கள் வீக்கெண்ட் அரசியல்லாம் பண்ணுறீங்க நீங்கள். ஸோ அதனால் அவ்வளோதான், எது வந்து தேராது.
கொஞ்ச நாள் இப்போ தான் வந்து இந்த இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சினிமாவுக்கு வேணால் போயிடலாம். தவிர விஜய் குழப்பத்தை எனக்கு தெரிஞ்சு விஜய் குழப்பத்தில் இருக்கார்.
இப்போ இருக்கிற எல்லா கட்சிகளுமே ஒரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்குன்னு சொல்ல வரீங்க. அப்போ சீமான் கட்சி என்ன சொல்ல வரீங்க சார்?
இல்லை, அவங்க தனித்து போட்டிடுறாங்கம்மா. அவங்களுக்கான தனி தனு தனித்துவம் இருக்குது கட்சிக்கு, தனி சித்தாந்தம் இருக்குது, தனி தத்துவத்தை முன் வச்சு அவங்க வந்து களமாடுறாங்க. தனித்து இன்றைக்கும் வந்து டிக்ளேர் பண்ணுறாருல, நான் தனித்து போட்டிடுவேன்னு சொல்லிட்டு
அது மட்டும் தான் சார் சொல்றாங்க. ஆனா வர்றவங்களே விட வர விட மாட்டேன்றாரு. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு தான் இருக்காரு.
வர விட மாட்டேன். யார் யார் வர விட மாட்டேறாங்க? அப்படி கிடையாது. வர மா நான் கேட்க அப்ப பாருங்க, நான் இங்கே இப்போ நான் கூட சொல்கிறேன், உங்களுக்கு தெரியுமா?
முதல் வாட்டி வரும்போது என் தம்பி அப்படின்னு சொன்னாரு. இப்ப பார்த்தா லாரியில அடிபட்டு செத்துறாத அப்படின்னு சொல்றாரு.
உங்களுக்கு யாரையா கேட்டு பாருங்க. நான் கூட விஜய் ஆதரிச்சு ஆதரித்தேன் அரசியலுக்கு வரும்போது, அரசியல் வரட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்களுடைய செயல்பாடு பார்க்கும்போது ஐயோ இது தேராது, இது வந்து பார்த்தீங்கன்னா ராங் ரூட்டில் இருக்குது, இது வந்து நிற்காது. ஜெயலலிதா அவர்களுக்கே இவ்வளோ பில்டப்லாம் பண்ணவே இல்லை, நிற்காது. நீங்கள் முதல்ல ஒரு நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு மாவட்டத்துக்கு போகிறீங்க, அங்கே மாவட்ட நிர்வாகிகள் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது பேர் இருக்கணும். அந்த முப்பது பேர் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அந்த வாகனத்துக்கு வழியை ஏற்படுத்தி தரணும். அந்த முப்பது பேர். அப்போ உங்கள் வா வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போகும். நீங்கள் திட்டமிட்டே என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, வாகனத்தை பின்தொடர்ந்து வராதீங்கன்னு சொல்கிறதே வாங்கன்னு சொல்கிறது தான் பொருள். சரி வந்துட்டாங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஆர்டர் பாஸ் பண்ணல, நான் இங்கேருந்து போகணும், இன்னும் ரெண்டு இடம் நான் போக வேண்டியது இருக்குது, நீங்கள் வந்து வழி விடுங்க, வாகனத்துக்கு வழி விடுங்க. கூட இருக்கிறவங்க அதை விட என்ன வேலை? மாவட்ட நிர்வாகிகளுக்கு என்ன வேலை? அப்போ மாவட்ட நிர்வாகிகள் சொல்கிறாங்கன்னு கேட்டால், எந்த இடத்துல ஒரு கூட்டத்தை கம்மியாக காட்டிடக்கூடாது, பிம்பம் விழுந்துடும், கூட்டத்தை காட்டி ஆகணும். ஸோ கட்டாயப்படுத்தப்பட்ட கூட்டமாக இது, திட்டமிட்டு ஃபேப்ரிகேட் பண்ணப்படுறாருன்ற ஒரு பெரிய தலைவராக. ஜெயலலிதாலாம் அப்படி கிடையாது. இருந்த தலைவருக்கு அத்தனை பேருமே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இயல்பாக உருவானத்தில் இருக்காங்க. ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்க, பெரிய பிம்பம், பெரிய ஆள் யார், பெரிய யார் விஜய் அப்படின்னு ஒரு பெரிய பிம்பத்தை கட்ட பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒருத்தான ஆளாக இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு எதுவும் நீங்கள் சுயமாக பேப்பரை தூக்கி வீசிடுறீங்கம்மா, பேசுங்க, என்ன பெருசாக இதுவாக எதுக்கு அந்த பேப்பரு, எதுக்கு அந்த மனப்பாடம் அப்படின்னா வந்து ரொம்ப நீங்கள் என்ன அப்படியே இலக்கியத்தோட பேச போறீங்களா, எதுகை மோனையோட பேச போறீங்களா, ஏதாவது மறந்து போச்சுன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு நான் எதுக்குன்னு கேட்குறேன்.
எல்லாருமே பேப்பர் வச்சுதானே சார் பேசுறாங்க.
நான் சாதாரண மக்கள்கிட்ட பேசுறதுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு பேப்பர் வேணும்னு கேட்குறேன் நான். இப்போ நீங்கள் கேட்குறேன் நான் ஏதாவது என்ன மா எல்லா கட்சியிலும் பண்ணுறதுலாம் கிடையாது, எல்லா கட்சியும் அப்படி கிடையாது.
அதுதான் சார், அது விஜய் மட்டுமே பண்ணலையே, எல்லா கட்சியில இருந்துமே பண்றாங்களே. எல்லா கட்சியிலுமே பேப்பர் வச்சு பேசுறாங்களே.
நீங்கள் சொல்கிறது தான் தப்பு. எல்லா கட்சியும் அப்படியே கூட பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாங்கன்னா ஒரு ஹிண்ட்டுக்காக பேப்பர் வச்சுக்கலாம். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறாங்கன்னா ஒரு துண்டு சீட்டு கையில் வச்சுக்கலாம். எதுனா என்னென்ன டா டாபிக் பேசணுன்றதுக்கு, அவ்வளோதான். நீங்கள் ஒன்றரை மணி நேரம் பேசுனாக்கா நீங்கள் வந்து இந்த நாலு பேப்பர் வச்சு நாலு பக்கம் ஏ ஃபோர் ஷீட் வைக்கலாம். நீங்கள் பேசுறதே பதினஞ்சு நிமிஷம், அது எதுக்கு நாலு ஒரு நாலு ஏ ஃபோர் ஷீட் அதுலேயே தெரியல. நீங்கள்
பதினஞ்சு நிமிஷம்ன்றது அரசு விதிச்ச நிபந்தனைகள் தானே சார். அவரா எடுத்துக்கலையே அந்த டைமிங்க.
நான் ஆ பதினஞ்சு பாருங்க, உங்களுக்கு தெரியாத பேசுகிறீங்க. இவங்க கேட்டதே பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டாங்க, கேட்டதுக்கு கொடுத்தாங்க, அவ்வளோதான். அரசு கொடுத்தது, அரசு அனுமதி கொடுத்தது பதினஞ்சு நிமிஷம், நீங்கள் கேட்டதே பதினஞ்சு நிமிஷம் தானே.
நீங்கள் அரை மணி நேரம் கேட்டு இல்லை இல்லை நான் பதினஞ்சு நிமிஷம் சொன்னால் பரவாயில்ல. எந்த இடத்துல அரசு வந்து தடை செய்யவே இல்லை, அரசு ஃப்ரீயாக விட்டுச்சு. இவங்களே தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கூட்டத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் கேட்குற ஒரே கேள்வி தான், வாகனத்தோட பின்னாடியே வரக்கூடாதுன்னு நீங்கள் கட்டளை போட்ட நீங்கள் உங்களுக்கு முன்னாடி தானே வாகனம் இருக்குது. இதே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி விட்டு இறங்கி பின்னாடி எல்லாம் போங்கன்னு சொல்ல வேண்டியது தானே, வாகனத்துக்கு வழி விடுங்க சொல்லணும்ல, ஏன் சொல்லலை? அப்போ திட்டமிட்டே இவங்க பண்ணுறாங்க. எனக்கு நாங்கள் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட கூ கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நகர்த்தி கொண்டு போகுது, முன்னாடி பின்னாடி. எதுக்கு இப்போ பேசுறதெல்லாம் ஆடியோவில் வருது பாருங்க. ஒருத்தர் சொல்கிறான் பாருங்க, இங்கே கூட இங்கே ஆளை இறக்குங்க, இங்கே ஆளை இறக்குங்கன்னு சொல்லி ஆடியோக்கெல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு, இப்போ ஒன்று வருது. அப்போ திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் இவங்க வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்க ஒரு லீடர்ஷிப், அவ்வளோதான்.
நிறைய பேர் இன்டைரக்டாவே வந்து புதிய கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவை வந்து சொல்றாங்களே சார்.
மா புதிய கட்சிகள் தான் முதலமைச்சர் சொன்னார் கொடுங்க, புதிய கட்சி தானே, ஏதாவது பொய்யா ஏதாவது சொன்னாங்களா? புதிய கட்சி தானே ஒரு
அவருக்கு இது பத்தோட பதினொன்னா சார்? அவருமே வந்து புதிய எதிரிகள் அப்படின்ற மாதிரி தானே மீன் பண்றாரு.
மா புதிய எதிரி நான் சொல்கிறேன், உண்மைதானம்மா இது? திமுக இவர் தானம்மா சொல்கிறாரு, அவங்களா சொல்கிறாங்க? அரசியல் எதிரின்னு சொன்னது யாரு? விஜய் தானே சொல்கிறாரு. இப்போ டிஎம்கே சொல்லுதுன்னு வச்சுங்க, எங்களுக்கு அரசியல் எதிரி யார் தெரியுமா? எனக்கு விஜய் தான் அரசியல் எதிரி சொன்னால் அப்போ நீங்கள் வெயிட்டு, நீங்கள் தான் சொல்றீங்க அரசியல் எதிரி யாரு? எடப்பாடி யார் சொல்கிறாரு? திமுக தான் அரசியல் எதிரி. அப்போ பழைய பழைய கட்சியும் சொல்லுது, புதிய கட்சியும் எதிரின்னு சொல்லுது, அதுதான் கரெக்ட் தானே?
ஆனா அவங்க பண்றேன் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லி சொன்ன எந்த இதுலயுமே பத்து சதவீதம் வாக்குறுதிகளை கூட வந்து கரெக்டா பண்ணலையே சார்.
அம்மா நான் நல்லா நான் சொல்கிறேன், நான் புரிஞ்சுங்க. அவங்க செயல்படவே இல்லை, நீ இங்கே செயல்பட போறீங்க. அவங்க வாக்குறுதி கொடுத்து சொன்னாங்க, எத்தனை சொன்னீங்கன்னு கேட்டால் ஐநூறு வாக்குறுதி கொடுத்ததா சொல்கிறாரு. சொன்னாங்க, நீங்கள் ஒரு நூறு வாக்குறுதி கொடுங்க பார்ப்போம், ஒரு நூறு வாக்குறுதி நீங்கள் கொடுங்க. இப்போ இருபத்தாறு தேர்தல் வந்துச்சு இல்லம்மா, இந்நேரம் உங்ககிட்ட வாக்குறுதி இருக்கணுமா வேண்டாமா? விஜயகாந்த் பட்டி தொட்டியெல்லாம் சொன்னார், கேட்டால் ரேஷன் பொருட்கள் நான் வீட்டுக்கு கொண்டு வர சொன்னேன், கொண்டு வராரு கொண்டு வரல, ஆட்சிக்கு வந்தால் தான் அது. அவர் வந்து இறந்து போயிட்டாரு, முடிஞ்சிச்சு அரசியல் வாழ்க்கை. நான் சொல்ல கேட்டால் அவங்க ஐநூறு வாக்குறுதி கொடுத்தாங்க, செய்யலை, ரைட். நீங்கள் ஒரு நூறு வாக்குறுதி கொடுங்க, இப்போ கொடுங்களேன், ஒரு ஐம்பது கொடுங்களேன் பார்ப்போம். நீங்கள் என்ன செய்ய போறீங்க சொல்லுங்களேன், உங்ககிட்ட திட்டமே இல்லையே.
அவர் தான் நான் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்
அதுதான் மக்கள் கிட்ட தோக்கிறதுக்கு காரணமே, இவங்ககிட்ட திட்டமே இல்லை முதல்ல. இப்போ பட்ஜெட்னு ஒன்று போட்டாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எப்பவுமே ஒரு வரைவு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வாக்குறுதி கொடுங்களேன், இந்தந்த வாக்குறுதிகள்லாம் வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம், நாங்கள் ஆற்று மல்லை வந்து அல்ற அள்ளவே மாட்டோம், மலையை நாங்கள் உடைக்கவே மாட்டோம், கொடுங்க வாக்குறுதி. நீங்களே மலைக்கு நடுவில் தானே உட்காந்துருக்கீங்க, மணலுக்கு நடுவில் தானே உட்காந்துருக்கீங்க, அவ்வளோதான்.
சார் சீமான் அவர்கள் வந்து தவெகவை வந்து கூட்டணிக்காக கூப்பிட்டாங்க. அவர் அதுக்கு ஒத்துழைக்காதனால இப்ப பண்ற விமர்சனங்கள் எல்லாமே ரொம்ப கடுமையா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மா நீங்கள் சொல்கிறது எல்லாமே கற்பனை. யார் வந்து வந்து TVK வந்து என்டிகே வந்து கூட்டணிக்கு எப்போ கூப்பிட்டாங்க, இல்லை என்டிகே வந்து எப்போ TVK கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க? இது கற்பனையான கேள்வி நீங்கள் கேட்குறது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் புரிஞ்சுங்க முதல்ல. இப்போது ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி உறவுன்ற மாதிரி கூட அவர் பேசி கூட இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகள் பிடிக்கல, ஏதோ ஒரு செயல்பாடை விமர்சிக்கிறாருன்னு வச்சுங்க. யார்? சீமானே விமர்சிக்கிறார், ஒருமையில விமர்சிக்கிறார், என்னோ விமர்சிக்கிறார். நீங்கள் பதில் கொடுங்க.
பதில் கொடுங்க. ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாருலம்மா, குறையா சொல்கிறாருல, தத்துவம் இல்லைன்னு சொல்கிறாருமா, கொள்கை இல்லைன்னு சொல்கிறாருமா. நீங்கள் சொல்லுங்கள், இதான் என் தத்துவம்னு சொல்லுங்கள், இதான் என் கொள்கைன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தாண்டி உங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை உங்ககிட்ட. ஓ, சீமான் என்ன விமர்சிக்கிறாரு, கேலி கிண்டல் கூட பண்ணுறாரு. எதனா கேட்டால் TVK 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 டிவிகேன்றீங்க, தளபதி தளபதி தளபதின்னு அப்படி விமர்சிக்கிறார். என் கட்சியோட கொள்கை இதுதான், என் கட்சியோட எங்களோட தத்துவமே இதுதான் அப்படின்னு நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ அவர் வந்து பெரியாரே எதிர்க்கிறாரு, தமிழ் தேசியத்தை வந்து வளர்க்குறாரு அப்படின்னு அவர் நிலைப்பாடு இருக்குது. நீங்கள் என்ன செய்றீங்க? ஒரு பக்கம் வந்து BJP யை கொள்கை எதிரின்றீங்க, ஒரு பக்கம் பந்தகாலில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை புனஸ்காரம் பண்ணுறீங்க, இன்னொரு சைடில் வந்து கேட்டிங்கன்னா வந்து காமராஜர் வச்சுருக்கீங்க, ஜெட் ஜெட் ஃப்ளை ஃபைட்டில் போகிறீங்க. சொல்லுங்கள், ஏதாவது இப்போ காமராஜர் அரசியல் தரேன்னு சொல்லுங்கள், எளிமையான அரசியல் அப்போ சொல்லுங்கள். நீங்கள் கேரவனில் போக முடியுமா சொல்லுங்கள். இதுதான் வந்து இங்கே உங்ககிட்ட முரண்பாடு. அதை வந்து வந்து சீமான் விமர்சிக்கிறார்னா உன்னுடைய எண்ணம் தான் என்ன, உன்னுடைய தத்துவம் என்ன என்ன உன் கொள்கை தான் என்னன்னு கேட்குறாரு. நீங்கள் எல்லா இடத்துலையும் முரண்படுறீங்களே. இப்போ சாதாரண நம்ம இப்போ வந்து சா வாக்களிக்கிறவங்களே கேள்வி கேட்பாங்கல்ல, எப்பா என்னப்பா நீ பெரியார் படத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து இங்கே பூஜை போட்டுருக்கிற, இன்னொரு பக்கம் கொள்கை எதிரின்னு சொல்கிற வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொள்கையை தான் நீ நிறைவேற்றுற. ஸோ இப்படி இருக்குதுல்ல முரண்கள். அதாவது கேட்டால் வந்து முரண்களின் மொத்த உருவமாக இருக்கிறார் விஜய். இது உண்மை தானே, யாரும் காழ்ப்புணர்வாக பேசவே இல்லை. இப்போ சீமான் வந்து விமர்சிக்கிறாரு. சீமான் நீங்கள் சொன்ன மாதிரி எப்பயாவது இவங்களுக்குள்ள தேர்தல் உடன்படிக்கை ஏதாவது இருந்ததா? இவர் கூப்பிட்டா வந்து அவர் வர வந்து கூட்டணிக்காக கூப்பிட்டாரா? கிடையாது. யூகமாக பேசிக்கிறது தான். சரி ரைட், இப்போ கேட்குறாரு சீமான், உன் தத்துவம் என்ன சொல்லு, உன் கொள்கை என்ன, உன் தத்துவம் என்ன, உன் லட்சியம் என்ன, உன் குறிக்கோள் என்ன சொல்லு. முரண்கள் நிறைய இருக்குல்லம்மா. ஒரு பக்கம் அரசியல் எதிரின்றீங்க, எதுக்காக அரசியல் எதிரி? இந்த வரைக்கும் சொல்லவே இல்லை. இன்ன காரணத்துக்காக அரசியல் எதிரி சொன்னால் அதே குற்றத்தை வந்து ஏடிஎம்கே பண்ணியிருக்கா இல்லையா? அப்போ ஏடிஎம்கே ஏன் பிளாங்காக விடுறீங்க நீங்கள்? ஸோ உங்கள் உங்களுடைய ஆரம்பமே சரியில்லைன்ற நான் தெளிவாக இருக்கணும். இப்போ சீமான் பேசுகிறாருன்னா சீமான் தெளிவாக இருக்கிறாரு, நான் தனித்து போட்டி யாரும் கிடையாது, எல்லாரையும் எதிர்க்கிறாருல்ல. அப்போ அந்த நிலைப்பாடு நீங்கள் எடுத்துடணும். நான் தனித்து போட்டின்னு சொல்லியிருந்தான். அங்கே ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொதப்புனீங்க. அந்த வியூக அமைப்பாளர் இருக்கட்டும், எல்லாருமே நான் சொன்ன ஆரம்பமே சொதப்புனாங்க. தெளிந்த அரசியல் பார்வை இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த குழப்பமே தேவையில்லையே. இப்பவும் குழப்பத்தில் தானே இருக்கீங்க. நம்ம அரசியலில் இருக்கலாமா வேணாமான்னு. ஏன் இந்த வீக்கெண்ட் அரசியல் நான் கேட்குறேன்? எதுக்காக சனிக்கிழமை சூஸ் பண்ணணும்? ஒரு வாரம் சனிக்கிழமை போட்டீங்க ரைட்டு, அடுத்த வாரம் புதன்கிழமை போடுங்க, நாலு நாள் போடுங்க, அடுத்து வெள்ளிக்கிழமை போடுங்க. அப்போ சனிக்கிழமைனாக்கா அப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு கூட்டம் வராது. ஏன்னா ஸ்கூலுக்கு போயிடுவாங்க பசங்கள்லாம், எல்லாம் காலேஜுக்கு போயிடுவாங்க. அப்போ முழுக்க முழுக்க யூத் யங்ஸ்டர் தான். அப்போ வந்து கூட்டம் காலி ஆயிடுச்சுன்னா வெறிச்சோடி போயிடுச்சுனாக்கா கூட்டமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இவ்வளோதான் விஷயம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது. நீங்கள் மக்கள் நல்லா புரிஞ்சுங்க, மக்கள் வெள்ளம்னா இயல்பாக வரணும். எங்கே இருந்தாலும் வயலில் ஓடி வருவாங்க. எம்ஜிஆர் வந்து வாகனம் போகுதுன்னா வ வயலில் வேலை செஞ்சவங்களாம் அப்படியே சேருங்கிறோம் அப்படியே கை கழுவி ஓடி வருவாங்க.
குழந்தை குட்டியோடு வந்து காத்துட்டு இருப்பாங்க, மணிக்கணக்காக காத்துட்டு இருப்பாங்க. ரோட்டில் வராரு எம்ஜிஆர் வராரு, ஒரு கிராமத்து சாலைக்கு வராருன்னா அப்படி இருந்தது. இங்கே அப்படி இல்லை. உங்கள் நிலைமையை பாருங்கள். நீங்கள் யாரை நம்புறீங்க? காலேஜ் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நம்புறீங்க.
அவரே சொல்லியிருப்பாரே சார், அப்துல் கலாம் வந்து இளைஞரின் நாட்டின் எதிர்காலம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு.
சரி, இளைஞர்னா யாருமா? இளைஞர்னா யார்? இளைஞர்னா யார்?
காலேஜ் பசங்க, காலேஜ் போறவங்க.
என்னம்மா இளைஞர்னா? இல்லை, இளைஞர்னா பதினெட்டு வயசுக்கு மேலே தானே. இங்கே இளைஞர் இல்லை, குழந்தைங்க தான் இருக்குது. வேணா குழந்தைங்களா ஒரு கட்சி தொடங்குங்க. எது ஒரு பதிமூணு வயசு பன்னெண்டு வயசுலேருந்து ஓட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். வேணா ஒரு சட்டத்தை மாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டு வயசு வந்து வாக்குரிமை இருக்குன்னு சொன்னால் அப்போ வேணா முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலமைச்சர் கூட ஆயிடலாம். நிஜமாக தான். எல்லாம் பதினெட்டு இளைஞர்னாலே பதினெட்டு வயசுக்கு மேலே தானே. அப்போ இங்கே வரவங்களாம் யாருன்னு பாருங்கன்ற, எல்லாம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இதுதான் அவங்க கூட்டம் அதிகம். அதனால தான் அவங்க அந்த அதுவே பலவீனமாயிடுச்சு இல்லைம்மா. சனிக்கிழமைன்றது எதுக்காகன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸ்கூல் பசங்க நான் தான் முத முதல்ல சொன்னேன், யாரும் சொல்லவே இல்லை, யாரும் சொல்லவே இல்லை, நான் தான் உடச்சேன். எதுக்காக சனிக்கிழமை கேட்டீங்கன்னா கேட்டால் ஒரு சொல்ல சொன்னாங்க, வந்து ஜோசிக்கார் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார். கிடையாது. காரணமேனு கேட்டால் ஸ்கூல் பசங்க வரணும், காலேஜ் ஸ்டூடெண்ட் வரணும், கவர்மெண்ட் ஹாலிடேஸ். ஸோ இது எல்லாம் இந்த கூட்டம்லாம் வரணும்னு சொன்னால் இது சனி சனிக்கிழமை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து லீவ். ஸ்கூல் மட்டுமே சொல்கிறேன், ஸ்கூலில் நிறுவனங்களே சொல்கிறேன். பல நிறுவனங்கள் சனிக்கிழமை சேர்த்தே லீவ் விட்டுறான், சனி ஞாயிறு லீவ் விட்டுறான். இது தெரியாமல் வந்து சில பேர் கேட்டால் எதுக்கு சனிக்கிழமை சொன்னார்? சனிக்கிழமை சனிக்கிழமை ஏதோ சூட்சமாக இருக்குது, ஏதோ பெரிய அரசியல் சாணக்கியத்தனம் இருக்குது. ஒரு மண்ணும் கிடையாது. கூட்டம் வராமல் போயிடுச்சுன்னா, காலி ஆயிடுச்சுன்னா, வெறிச்சோடி போயிடுச்சுன்னா அன்றைக்கே பிம்பம் உடஞ்சிடும், அவ்வளோதான். பாருங்க, ரோட் ஷோ வந்தாருங்க, கூட்டமே இல்லைங்க, அப்படி ஆயிரும்.
ஓகே சார், அவர் என்ன மாற்றத்தை கொண்டு வராங்க அப்படின்றது நீங்க கேட்குற அந்த
ஒரு மாற்றம் இல்லை, ஒரே ஒரு மாற்றம் இருக்குது, அது ஏமாற்றம். நன்றி.